ஒரு அபிடவிட் தாக்கல் செய்து இருபத்தி எட்டு பக்க அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. பல இஸ்லாமிய நாடுகளிலேயே இல்லாத வழக்கம், இன்னும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வழக்கம் ஏன் ஒரு செக்யூலர் நாடான இந்தியால இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தை வச்சிருக்கிறது. சகோதரி ஃபாத்திமா அவர்கள்ட்ட கேட்க வரும்போது, ட்ரிபிள் தலாக் விவகாரத்துல மத்திய அரசு ஒரு நிலைப்பாடு எடுத்து அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறது. வழிபாட்டு முறை என்பது வேறு, வாழ்வியல் அப்படிங்கிறது வேறு. வழிபாட்டு முறையில அரசுக்கு எந்த வேலையும் இல்லை, அது எல்லாருடைய உரிமை, அதுல யாரும் தலையிட முடியாது, அரசு உட்பட. ஆனா திருமணம், விவாகரத்து இதெல்லாம் வாழ்வியல் முறை சார்ந்த விஷயம். அப்படிங்கும் போது இந்த ட்ரிபிள் தலாக்ல Pakistan, Bangladesh, Afghanistan, Morocco, Tunisia, Turkey, Indonesia, Egypt இந்த மாதிரி இஸ்லாமிய நாடுகளில், இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள்லயே நிறைய சீர்திருத்தங்கள், மாற்றங்கள், சில இடங்கள்ல தடையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு செக்யூலர் நாடா இருக்கக்கூடிய, பல விஷயங்களை ப்ராக்ரெசிவா கருதப்படக்கூடிய இருக்கக்கூடிய இந்தியால இன்னும் இதுல நம்ம வந்து ஒரு பழமையான முறைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறது சரியா?
நல்ல கேள்வி இது. ஆஹ், வழிபாட்டு முறை, வாழ்வியல் முறைன்னு சொன்னீங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து எங்களுக்கு கோடிஃபை பண்ணப்பட்டிருக்கு. அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, நீங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனை பட்டியல் அல்லாமலும் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய நாடுகளுக்கும் அத்தனை முஸ்லிம்களுக்கும் என்று ஒரு கோடிஃபிகேஷன் இருக்கு. அது வந்து the final revelation of the Almighty, எங்களுடைய இறுதி வேதமான திருமறை திருக்குரான். அதில் நம்மை படைத்த இறைவன் வந்து இன்னைக்கு இல்ல, பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு அஹ், நபிகள் நாயகம் அவர்களுக்கு அது அருளப்பட்டு அதுல வெறும் வழிபாட்டு முறை மட்டுமல்ல, வாழ்வியல் முறையும் கோடிஃபை பண்ணப்பட்டிருக்கு. சோ இது எந்த ஒரு நாட்டினுடைய கான்ஸ்டியூஷனாலேயோ எந்த இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் சரி, ஆஹ்,
பெண்ணிய அமைப்புகள் இதற்காக குரல் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்ணிய அமைப்புகளுடைய கருத்து இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, கோடிஃபை செய்யப்பட்டிருக்கு.
கட்டாயமா yes definitely there's no doubt about it.
Of course that has to be respected. ஆனா அது தவறா புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு.
Yes,
அந்த ஒரு அந்த ஒரு புரிதல்ல அதை இன்னும் சரிப்படுத்துறதுக்கு, அதை ரிஃபார்ம் பண்றதுக்கு பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளே முயற்சி செய்த போது இங்க இருக்கக்கூடிய வருஷன் தவறானது, இங்க இருக்கக்கூடிய புரிதல் அதனது செயல்பாடு தவறானது அப்படிங்கிறது
நீங்க சொல்றதுல பார்ஷியலி கரெக்ட். எனக்கு வந்து பாகிஸ்தானை பத்தியோ மொரோக்கோவை பத்தியோ I don't care. I live in India and I am concerned about Indian constitutional law. எங்களுடைய இந்திய அரசியல் சாசனம் வந்து எங்களுக்கு எங்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு, அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பதற்கு, to practice, preach and propagate எங்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கு.
உண்மை. Nobody can take away.
அதுலயே வந்து எங்களுக்கு ஒரு பர்சனல் லாக்காக வந்து ஒரு உரிமை வழங்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு மட்டுமல்ல,
ஆனா அதே வேளையில ஹிந்து பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு, கிறிஸ்துவ பெண்களுக்கு சம உரிமையும் இதே கான்ஸ்டிடியூஷன் தான் வலியுறுத்தி இருக்கிறது. ஹிந்து பெண்களுக்கு, கிறிஸ்துவ பெண்களுக்கு
நான் வந்து இது வந்து இல்ல இல்ல I'm I am really sorry about it. Personal law ஒன்னு, சம உரிமை ஒன்னு. Let us not let us not mix it here. இப்ப என்னுடைய மார்க்க வழிபாடு இல்ல, என்னுடைய மார்க்க வழிபாட்டுல வந்து
இந்த இதுவும் அடிப்படை உரிமை. Irrespective of caste, creed, religion, gender, எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு அப்படிங்கிறது அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படையான ஒரு விஷயம்.
கட்டாயமா நான் அ- அதுல அதுல வந்து கருத்து கருத்து வேறுபாடு இல்ல. Let us let us make it very clear. Human rights is separate is one thing. You can't mix it with a religious right.
Human rights இன்னும் சுப்ரீமா இருக்கணும் இல்லையா?
எங்களுடைய அரசியல் சாசனம் வந்து எங்களுக்கு உரிமை வழங்கப்பட்டு இன்றைக்கல்ல, இந்திய நாட்டுடைய விடுதலை பெற்ற உடனேயே இந்த நாட்டுக்காக என்று சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அரசியல் சாசனம் எங்களுக்கு வகுத்துரைக்கப்பட்டது. அதில் எங்களுக்கு வந்து தனியார் சட்ட வாரியத்திற்கு உரிமைகள் வழங்கப்பட்டது. இத்தனை ஆண்டுகளாக கை வைக்காத மீது ஒன்றை இப்பொழுது புதுசாக வந்து பிஜேபி அரசாங்கம் எங்களுக்கு வந்து உரிமையை வாங்கி கொடுக்கறாங்க. முஸ்லிம் பெண்களுக்கு வந்து நாங்க உரிமையை பெற்று தரோம், உங்களுக்கு சம உரிமை தரோம்னா, அப்ப முஸ்லிம் பெண்களுக்கு நீங்க பேசும்பொழுது எல்லா பெண்களை பற்றியும் பேசுங்க.
உண்மை பேசணும்
இதுல வந்து ஒன்லி நீங்க ஏன் தலாக மட்டும் எடுத்துக்கிறீங்க? நீங்க சம உரிமையை பற்றி நீங்க இல்ல சம உரிமை sir, I tell you one thing.
இல்ல, எல்லாம் பேசப்படணும். அதற்கா
இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிற்போக்குத்தனத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்னா முஸ்லிம் பெண்கள் மட்டுமல்ல, அனைத்து இந்திய நாட்டில் வாழக்கூடிய பெண்களுக்கு கல்வி அறிவு இல்லை, அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை.
இல்ல பல முற் இல்ல அதெல்லாம் செய்யணும். பல முற்போக்கான இல்ல இல்ல பல முற்போக்கான அம்சங்கள்
ஆஹ் அதெல்லாத்தையும் நீங்க விட்டுட்டு see the hidden sir the hidden agenda here is nothing but the B J P government wants to implement uniform civil code. அது ஒரு காலத்திலயும் முடியாது.
இல்ல, நம்ம அந்த விஷயத்துக்கு போவோம்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து from the back door they trying to intrude. இன்னைக்கு தலாக பத்தி நீங்க பேசுறீங்கன்னா இது வந்து தலாகனு உயிர் போற போகக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. சில பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
அந்த பாதிப்பையும் தளர் நீக்குவது அரசுடைய அரசமைப்புடைய நீதிமன்றத்துடைய நோக்கமா இருக்க முடியும் தானே.
இது வந்து எப்படின்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேஸ் எடுத்து பேசுனீங்க பாருங்க, அது எவ்வளவு அப்சர்டோ. எப்படி ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவி தன்னுடைய பெற்றோரை கவனிக்கவில்லை என்று விவாகரத்து கோரலாம் என்று சொல்லக்கூடிய எப்படி ஒரு சட்டத்தை இன்னைக்கு பத்தி பேசுறாங்களோ அது எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான.
இல்ல அதே போல வாட்ஸ்அப்லயோ இல்லாட்டி ஒரு எஸ்எம்எஸ்லயோ ஒரு மூன்று வார்த்தை பயன்படுத்தி ஒரு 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 பெண்ணுடைய திருமண முறிவு நடக்கும் அப்படின்னா அதை நம்ம எப்படி பாக்குறது?
அதே போல இந்த முத்தலாக் கூட சரி, நீங்க சில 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 பேர் செய்யக்கூடிய தவறினால் ஷரியத்தையே நீங்க மாற்றி அமையுங்கள் என்று சொல்வது என்பது மிகப்பெரிய ஒரு தவறு.
நிச்சயமாக சொல்லக்கூடாது, நிச்சயமாக சொல்லக்கூடாது.
நாங்க வந்து
பல முற்போக்கான அம்சங்களை விதவை மறுமணத்திலிருந்து சொத்துரிமை வரைக்கும் பல முக்கியமான அம்சங்களை பேசியிருக்கு.
எஸ் பொருளாதாரத்தை பத்தி பேசினாங்க, பொருளாதார உரிமையை பற்றி பேசினாங்க. பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெண்களுக்கு சமமாக பொருளாதார உரிமை இஸ்லாம் வழங்கியது.
இல்ல அதை நம்ம பார்க்கணும். ஆனா ஆனா அதே வேளையில சில விஷயங்கள் தவறா புரிந்துக்கப்பட்டிருந்தா அதை வந்து
அது வந்து நாங்க கோடி அது எங்களுடைய தனியார் சட்டங்க, நாங்க அதை கோடிஃபை பண்ணிக்கிறோம். அதுல வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இந்திய நாட்டுடைய அரசாங்கத்துக்கும் உரிமை கிடையாது. எங்களுடைய தனியார் சட்டத்துல அவங்க வந்து நுழையீட்டு செய்து தலையிடுவது என்பது நிச்சயமாக ஒற்றுக்கொள்ள முடியாது.
நான் வரேன் உங்கள்கிட்ட விரிவா வரேன். சகோதரி சல்மா அவர்கள்.